வணக்கம். பாகிஸ்தான் இந்தியாவின் பதிலடி எந்த நேரத்திலும் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்தியா மிகவும் தந்திரபரமாக மட்டுமே செயல்பட்டு வருகிறது. இந்திய ராணுவம் சரியான நேரத்தில் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும். ஆனால் பலர் இங்கு பொறுமை இழந்து போயிருக்கிறார்கள். அதாவது உடனடியாக பதிலடி தேவை என்று கருதுகிறார்கள் அவர்களெல்லாம். இதிலெல்லாம் அவசரப்பட்டு பயனில்லை. இவை அனைத்தும் அவசரப்பட்டு செய்துவிட்டு வரக்கூடிய விஷயங்கள் அல்ல. அனைவருமே இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். புல்வாமாவில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு 12 நாட்கள் கழித்துத்தான் இந்தியா பதிலடி கொடுத்தது. அக்டோபர் 7 தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸை தாக்கியதற்கும் இதுபோன்ற காலதாமதம் இருந்தது. அதுபோல் அல்லாமல் இங்கு இரண்டுமே அணுசக்தி நாடுகளும் கூடவாகும். எனவே இந்த விஷயத்தில் மிகவும் தந்திரமாக மட்டுமே நாம் செயல்பட முடியும். அதாவது நமது நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்த பிறகு மட்டுமே அங்கு சென்று தாக்க முடியும். எந்த முன்னேற்பாடுகளும் இல்லாமல் ஒரு முழு அளவிலான போருக்கு சென்றுவிட்டால் அது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எனவே பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நமது இராணுவம் சரியான நேரத்தில் தேவையானதை நிச்சயம் சிறப்பாகவே செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கடந்த 3 தசாப்தங்களாக நாங்கள் இந்த டர்ட்டி ஒர்க்கை செய்துள்ளோம் என்று ஒரு சர்வதேச ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் கூறியிருந்தார். அதாவது பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்துள்ளோம், அது அமெரிக்காவிற்காக செய்துள்ளோம், பிரிட்டனுக்காக செய்துள்ளோம், மேற்குலகத்திற்காகத்தான் செய்துள்ளோம், அது தவறாகிவிட்டது என்று பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சரே ஒரு வெளிப்படையான பேச்சை நடத்தியிருந்தார். இந்தியா அதை ஐநாவில் எடுத்துக்காட்டியது. அது பாகிஸ்தானுக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கத்தாரை மையமாக கொண்டு இயங்கும் ஒரு சர்வதேச ஊடகமான al jazeera ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான தாக்குதல்களின் வரலாறு என்ன என்று அவர்கள் அதில் பல விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார்கள். இப்போது என்ன நடந்தது, அதன் காரணங்கள் என்ன என்பதை விளக்கிய பிறகு இந்தியா என்ன செய்ய வாய்ப்புள்ளது என்பதை பற்றியும் பேசுகிறார்கள். இந்தியா முன்பு நடத்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குகள் மற்றும் மற்ற நடவடிக்கைகள் பற்றியும் அவர்கள் அந்த கட்டுரையில் பேசியுள்ளார்கள். அவை அனைத்தையும் விளக்கிய பிறகு இந்தியாவின் வரலாறு, பாகிஸ்தானுடனான சண்டைகள், இந்தியா பாகிஸ்தானின் பகுதிகளை கைப்பற்றிய வரலாறு போன்றவற்றை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது இந்தியாவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்ற வேண்டும் என்பதற்கான தேவை வலுப்பெறுகிறது. இதேபோல் இந்தியா முன்பு siachene பகுதிகள் உட்பட உள்ள பகுதிகளில் 1984 பாகிஸ்தானை விரட்டி அடித்துவிட்டு ஆதிக்கம் பெற்றுள்ளது என்பதை குறிப்பிட்டுள்ளனர் அந்த கட்டுரையில். அதில் 1947 என்ன நடந்தது என்பதையும் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. al jazeera இந்தியாவிற்கு எதிராக எப்போதும் பேசக்கூடிய ஒரு ஊடகமாகும். அவர்கள் இந்தியாவை ஆதரிக்கும் ஊடகம் அல்ல. அவர்களுக்கு தனி அஜெண்டாக்கள் நிறையவே உள்ளன. பாகிஸ்தானை பல சமயங்களில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரிக்கக்கூடிய ஊடகமாகும் al jazeera. ஆனால் சில நேரங்களில் தெரிந்தோ தெரியாமலோ உண்மைகள் வெளிவந்துவிடும். அதாவது 1947 என்ன நடந்தது என்பதை மிக துல்லியமாக எழுதியுள்ளது al jazeera.
பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவிலிருந்து சென்ற பிறகு 47இல் இந்தியாவும் பாகிஸ்தானும் முதல் முறையாக போரிட்டன. பாகிஸ்தானின் ஆயுதப்படைகள் காஷ்மீரில் படையெடுத்து ஆக்கிரமிப்பு நடத்தின. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், ஆக்கிரமிப்பு என்ற வார்த்தையை al jazeera பயன்படுத்தியுள்ளது. இந்த இன்வேடட் என்ற வார்த்தை மிக முக்கியமான ஒன்றாகும். அதாவது ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு சொந்தமானது அல்ல என்பதை இது நிரூபிக்கிறது. al jazeera தெளிவாக வெளிப்படையாக குறிப்பிடுகிறது, பாகிஸ்தான் காஷ்மீரின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்துள்ளது என்று. தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் ஒரு சுதந்திர ராஜ்யமாக இருந்தது. அங்கு ஹரிசிங் என்ற மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அந்நிலையில்தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த சுமார் 2 மாதங்களுக்கு பிறகு பாகிஸ்தான் காஷ்மீரை ஆக்கிரமிக்க முயன்றது. மன்னர் ஹரிசிங் உடனடியாக இந்தியாவின் உதவியை நாடினார். நீங்கள் இந்திய ஒன்றியத்தில் இணைய தயாராக இருந்தால் மட்டுமே உதவ முடியும் என்று இந்தியா அப்போது கூறியது. மன்னர் ஹரிசிங் இந்திய ஒன்றியத்தில் இணைய சம்மதித்தார். அதைத் தொடர்ந்து இந்தியா உதவிக்கு சென்றது. 1949இல் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானதை தொடர்ந்து போர் நிறுத்தம் ஏற்பட்டது. ஆனால் அதற்குள் காஷ்மீரின் ஒரு பகுதி பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் சென்றுவிட்டது. இங்கு முக்கியமான விஷயம், ஹரிசிங் மன்னர் இந்தியாவுடன் இணைவதை தேர்ந்தெடுத்தார். அதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவின் பகுதியாக மாறியது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதிகள் சட்டப்படி இந்தியாவிற்கே சொந்தமானவையாகும். இந்த உண்மையை அல் ஜசீராவே வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிறது. நமது நாட்டில் சிலர் இப்போது காஷ்மீர் காஷ்மீரிகளுக்கு சொந்தம் என்று தவறாக பேசுகிறார்கள். தமிழகத்தில் கூட அத்தகைய அறியாமை காணப்படுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் 47இல் ஜம்மு காஷ்மீரின் மன்னர் இந்திய ஒன்றியத்தில் இணைந்ததால் அது இந்தியாவின் அங்கமாகும். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சமீபத்தில் உலக ஊடகங்களுக்கு முன்னால் இந்த வரலாற்றை மிக தெளிவாக விளக்கியிருந்தார். அவர் குறிப்பிட்டது போல் பாகிஸ்தான் காஷ்மீரில் ஆக்கிரமிப்பு தான் நடத்தியுள்ளது. முன்பு அந்த வரலாறுகளை பெரும்பாலானவர்கள் அறிந்திருக்கவில்லை. அது குறித்து அதிகம் பேசப்படவில்லை. அன்று சமூக ஊடகங்கள் எல்லாம் இருந்திருக்கவில்லை. ஆனால் இன்று டிஜிட்டல் ஊடகங்கள் வந்துள்ள நிலையில் வரலாற்று உண்மைகளை மறைப்பது கடினமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் காஷ்மீர் தங்களுடையது என்று பாகிஸ்தான் ஐநாவில் சொன்னாலும் இந்தியா வரலாற்று ஆதாரங்களை எடுத்து முன்வைக்கும். அதை உலகம் முழுவதும் உடனடியாக பெருமளவில் பேசும். இந்த உண்மையை இப்போது பல இஸ்லாமிய நாடுகளும் புரிந்து கொண்டுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகள் காஷ்மீர் பிரச்சனையில் இந்தியாவைத்தான் ஆதரிக்கின்றன. அதுபோலவே பல இஸ்லாமிய நாடுகளும் காஷ்மீர் விஷயத்தில் உண்மையை புரிந்து கொண்டுள்ளார்கள். இந்திய தரப்பில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டுள்ளார்கள். இந்தியாவின் உரிமையை புரிந்து கொண்டுள்ளார்கள். காரணம், அவர்களுக்கெல்லாம் இந்திய வரலாற்றை புரிய வைத்துள்ளது இந்தியா. ஒவ்வொரு நாட்டிலும் பிரிவினைவாதிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்தியாவிலும் பல இடங்களில் பிரிவினைவாதம் உள்ளது. தமிழகத்திலும் பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கும் கட்சிகள் சில இருக்கின்றன. ஆனால் ஆவணங்களும் ஒப்பந்தங்களுமே இறுதி முடிவை தீர்மானிக்கும். அதனால்தான் al jazeera போன்ற இந்திய எதிர்ப்பு ஊடகங்களை கூட சில நேரங்களில் உண்மைகளை வெளிப்படுத்துகிறார்கள். இது ஒரு நல்ல அறிகுறியாகும். இந்தியா தமது வாதங்களை ஆதாரங்களுடன் முன்வைக்கிறது.